சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நீ நினைப்பாய் உனக்கு எல்லாவற்றையும் முன்னாடியே சொல்லிவிட வேண்டும் என்று. ஆனாலும் சில விஷயங்கள் கஷ்டப்படுவது போல இருக்கும். ஆனால் சில விஷயங்களை நான் உனக்கு முன்பே சொல்லத்தான் செய்கிறேன். புரிகிறதா? கஷ்டப்படும் விஷயமாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் நான் முன்னாடியே தான் செல்கின்றேன். ஏனென்றால் என்னுடைய குழந்தை எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று நீ என்ன ஆசைப்படுகிறாயோ அது போலத்தான் உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காதது எல்லாம் நடந்துவிட்டது. அது முன்பு, அதாவது சொல்லப்போனால் நேற்று வரைக்கும் என்று வைத்துக்கொள், உனக்கு பிடிக்காததெல்லாம் நடந்துவிட்டது. ஆனால் இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் பிடித்த ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நபர் அறிவிப்பே இல்லாமல் உன் முன் வந்து நிற்கப் போகிறார். அது யார் என்றால் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். நீ பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? இந்த நபரை மட்டும் என் கண்முன் வந்து கொண்டு நிறுத்துங்கள், உங்களிடம் வேறு எதையுமே நான் கேட்க மாட்டேன். ரொம்ப நாளாக பிரிந்து விட்டோம், இனிமேலாவது சேர வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டேதான் இருந்தாய். நானும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் தருகிறேன் என்று தான் எல்லா வார்த்தைகளையும் சொல்வேன். ஏன் தெரியுமா? தரமாட்டேன் என்று சொல்லும் பொழுது உன் மனம் காயப்படும். தேவையில்லாமல் எதையும் நினைத்து இப்பொழுது நீ கவலைப்பட வேண்டிய அவசியமல்ல. ஏனென்றால் உனக்கு பிடித்த நபரை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும் நேரம் வந்துவிட்டது. நீ அதிகமாக கவலைப்படுகிறாய் என்று தெரிந்து கொண்டேன். அதுவும் யாரால் கவலைப்படுகிறாய், எந்த விஷயத்தில் கவலைப்படுகிறாய், எல்லாவற்றையும் நான் நன்றாகவே தெரிந்து கொண்டேன். உனக்கு எது எது தேவை, எந்தெந்த விஷயம் தேவையில்லை என்பது பிரித்து பிரித்து எனக்கு பார்க்க தெரியும். ஆனால் உனக்கு அதுபோல பார்க்க தெரியவில்லை. எல்லோரையும் நம்புகிறாய். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் எதையும் உனக்கு தெரிவது கிடையாது. அதனால்தான் சிலருடைய வாழ்க்கையில் சிலரை நான் தருவது கிடையாது. இப்பொழுது கூட உன் வாழ்க்கையில் நிறைய பெயரை உன்னிடம் இருந்து நான் பிரித்திருக்கின்றேன். காரணம் கேட்டால் அவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் இருக்காது என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் இப்பொழுது நீ ஒரு நபரை ரொம்ப நாளாக பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும், மனம் திறந்து பேச வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டே இருந்த நபர் உன்னுடைய வாழ்க்கையை தேடி நிச்சயமாக நாளை வரப்போகிறார்.
எந்த அறிவிப்புமே இல்லாமல் உன்னை வந்து சந்தித்து உனக்கு பேரதிசயம், அதாவது இன்ப அதிர்ச்சி என்று கேள்விப்பட்டிருக்கிறாய் அல்லவா? அந்த இன்ப அதிர்ச்சியை தான் நாளை உன் வாழ்க்கையில் வந்து சேரும் நேரம் உனக்கு கிடைக்கப் போகிறது. கவலைப்படுவதற்கு இங்கு ஒன்றுமே அல்ல. நடத்தி தருவதற்கு இங்கு நான் இருக்கும்போது கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. இங்கு சாயப்பாவாகிய நான் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கத்தான் இருக்கிறேன். அதை முதலில் நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அனைவரும் என்ன நினைக்கிறீர்கள் தெரியுமா? தாயை வணங்குகிறேன், சாயப்பாவை வணங்குகிறேன், ஆனால் சாய் எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று சாயப்பாவை நம்பி நீங்கள் வந்துவிட்டீர்கள். ஆனால் நிச்சயமாக சாய் உங்களுக்குள் உதவியை கொடுப்பேன். சில சமயம் உங்களுக்கு மனதில் சில கவலைகள் இருக்கும். ஆனால் அந்த கவலைகளை கூட ஒரு சில நாட்களுக்கு நான் நிச்சயமாக அந்த கவலையே நீ படாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை இப்படி இருந்ததே, இப்படி மாறிவிட்டதே என்று நீயே சொல்லி நீயே மெத்திக்கொள்ளும் அளவுக்கு, நீயே பாராட்டும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சர்வசாதாரணமாக நடக்கப் போகிறது. இத்தனை நாள் நீ போராடியாய், இது வேண்டும் சாயப்பா, அது வேண்டும் சாயப்பா என்று. இனிமேல் உன் வாழ்க்கையில் கேட்க கேட்க ஒவ்வொன்றாக கிடைக்கும். நீ இனிமேல் எந்த ஒரு விஷயத்திலும் போராட வேண்டியது இல்லை. போராடிய நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம்தான் என்று வைத்துக்கொள். இனிமேல் நீ ஓட ஓட உனக்கு தேவையான உண்மையை துரத்தி வந்து உன்னிடம் அவ்வளவு இன்பமான நாட்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் நேரம் வந்துவிட்டது. பயமும் தேவையே இல்லாத கலக்கங்களோ வாழ்க்கையில் இதெல்லாம் மாறுமா என்று ஏக்கப்படும், இதெல்லாம் மாறுமா என்று நீ கவலையோடு ஏக்கத்தோடு இருந்தாய் அல்லவா? அந்த கவலைகள் எல்லாமே மறந்து போகும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கை நிறைய நிறைய திருப்பங்களை நீ காணும் நேரம் வந்துவிட்டதம்மா. இனிமேலாவது சந்தோஷமாக இருப்பாயா? நான் தர நீ ஒவ்வொன்றாக என்னிடம் இருந்து பெற்று அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்னும் கவலையோடு இருக்காதே. இந்த இரவு கண்ணை மூடி நன்றாக தூங்க. எப்போதும் தூக்கமில்லாமல் தவிக்கிறாய். என்ன செய்வது என்று புரியாமல் நீ பயந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இனிமேல் நீ கண்ணை மூடி தாராளமாக சந்தோஷமாக தூங்கு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நாளை விடியப் போகும் விடியலானது உன்னால் மறக்கவே முடியாத இன்பத்தையும் சந்தோஷத்தையும் தரும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வாக்கினை கேட்ட பிறகு ஒவ்வொரு விஷயத்தை நினைப்பாய் என்ற உன் சாயப்பா சொன்னது மட்டும் நடந்துவிட்டது என்றால் எப்படி இருக்கும் என்று நான் சொல்லும் வாக்கு நிச்சயமாக நாளை உனக்கு நடக்கிறதா இல்லையா என்று பார். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த நபர் உன்னை தேடி கண்டிப்பாக வருவார். உனக்கு அவரால் நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும்.
மன உளைச்சலோடு இருக்காதே, மன உளைச்சலே வேண்டாம். ஏன் இனிமேல் மன உளைச்சல்? நீ எதை தேடிக்கொண்டிருந்தாயோ அது கிடைக்காத பொழுது மன உளைச்சலாக இருந்தது. ஆனால் இப்பொழுது நீ கேட்டதே உன் கைக்கு வந்து சேரப்போகிறது. அந்த உண்மையான ஒரு விஷயமே உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. இத்தனை நாள் கனவிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தாய். அந்த கனவு கண்ட அனைத்து விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேல் எதற்கும் தேவையில்லாத குழப்பங்களை, இதற்கு மேல் தேவையே இல்லாத பயன்கள் யோசிக்க வேண்டாம். யோசிக்க முடியாத இன்பத்தை தருவதற்குத்தான் உன் சாயப்பா என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எத்தனை பேருக்கு நான் உதவி செய்கிறேன் நீயே சொல் பார்க்கலாம். என்னுடைய உண்மையான குழந்தைகளுக்கு கண்டிப்பாக என்னிடம் இருந்து ஒவ்வொரு நாளும் உண்மைகள் நிச்சயமாக, அதாவது ஒவ்வொரு நாளும் உண்மைகள் நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லது நடந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் அனைவரும் தான் பயப்படுகிறீர்களே தவிர, ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் பயந்து போகும் அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் தவறாகவே இல்லை என்பது மட்டும்தான் உண்மையான ஒன்று. நிச்சயம் உங்களுக்கு சோதனைகள் இருக்காது, நிச்சயமாக சாதனைகளாக மாறும். நிச்சயம் உங்களுக்கு இனிமேல் தோற்று போய் விடுவோமோ என்ற ஒரு எண்ணம் கூட வராது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க ஆரம்பித்துவிடும். கஷ்டப்பட்ட காலத்தில் எவ்வளவோ தாங்கினாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இஷ்டம் போல நடக்கப் போகிறது. இப்பொழுதுதான் நீ இன்னும் சற்று ஜாக்கிரதையாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும். என்னை இப்பொழுது நான் ஏன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று நீ கேட்டாயானால், பணமோ சந்தோஷமோ சேரும்பொழுதுதான் நீங்கள் அடுத்தடுத்த என்னென்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். ஆனால் தேவையே இல்லாமல் ஒரு விஷயத்தை தவறாக செய்யக்கூடாது. ஏனென்றால் பணமும் நகையும் சேரும்பொழுது அது பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். நிறைய யோசிக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை நிறைய நல்லதுகள் நடக்கப் போகிறது. பிரிந்த உறவுகள் சேரப்போகிறீர்கள். பணம் நகையும் பதவிகளும் எல்லாம் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. தொலைத்த நிறைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் இனிமேல் கவலைப்பட வேண்டாம். சந்தோஷங்கள் நிறைந்ததாக இருக்கட்டும். சகல ஐஸ்வர்யங்கள் உனக்கு கிடைக்கட்டும். இன்பமும் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்திட இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் என்னாலும் தொடர்ந்து உன்னோடு இருக்கட்டும். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.